சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் கார்டு வைத்துள்ள அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோ நம்ம போறோம் விடிவா ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மத்திய மாநில அரசின் சலுகைகளை பெறுவதற்கு தொடர்ந்து ஆதார் கார்டு தேவைப்படுகிறது ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு மூலமாக வங்கிகளில் டிஜிட்டல் முறையில் பணத்தை பெற முடிகிறது இன்றைய டிஜிட்டல் காலத்தில் தொழில்நுட்பங்கள் எந்த அளவிற்கு வேகமாக வளர்ந்து நன்மை தருகிறதோ அதே அளவிற்கு தீமைகளும் ஏற்படுகிறது சமீப காலமாக ஆன்லைன் மோசடி அதிகரித்து வருகிறது அதிலும் குறிப்பாக சில நாட்களாக பேன் கார்டு ஆதார் அட்டை போன்றவற்றை கையவர்கள் தவறான வழியில் பயன்படுத்தும் நிகழ்வு அதிகரித்து வருகிறது அதனால் பேன் மற்றும் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது அவசியமாகும் நம்முடைய பேன் கார்டுகள் திருடப்பட்டு வங்கிகளில் மொபைல் மூலமாக கடன் வாங்கப்படுகிறது இதில் அதிர்ச்சி என்னவென்றால் பேன் கார்டு உரிமையாளர்களுக்கு தாங்கள் கடன் வாங்கியதே தெரியாது யாரோ ஒருவர் தகவல்களை திருடி பணத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர் கடனை செலுத்தும் நிலை ஏற்பட்டு விடுகிறது நம் இந்தியாவில் இது போன்று பேன் கார்டு மற்றும் ஆதார் அட்டையை வைத்து மோசடி செய்யும் சம்பவம் நடைபெற்று வருகிறது இந்த மோசடியில் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள சில வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும் அதற்கான வழிகள் என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம் நம்முடைய பேன் கார்டு மற்றும் ஆதார் அட்டை குறித்த தகவல்களை அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொடுக்க கூடாது மேலும் பிற உங்களின் முக்கிய ஆவணங்கள் குறித்த தகவல்களையும் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக் கூடாது அல்லது ஆதார் கடைக்கு செல்லும் போது எடுத்தவுடன் உங்களது அட்டைகளை பத்திரமாக எடுத்து வைத்து விட்டோமா என்பதை கடைகளில் இந்த அட்டைகளை நீங்கள் மறந்து வைத்து விட்டு வர நேரிடும் போது அது கைவர்களின் கையில் அகப்பட்டு உங்களுக்கு தீ தீய விளைவை ஏற்படுத்திவிடும் பேன் கார்டை மிகவும் தேவையின் போது மட்டுமே பயன்படுத்த வேண்டும் பிறந்த தேதி அல்லது முழு பெயரை பொதுவில் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களில் உள்ளிடுவது பாதுகாப்பானது அல்ல ஏனெனில் இந்த விவரங்களை பயன்படுத்தி ஐஆர்எஸ் இணையதளத்தில் உங்கள் பேன் எண்ணை சரிபார்க்க முடியும் உங்கள் சிபில் ஸ்கோரை அடிக்கடி சரிபார்த்துக் கொள்வதும் அவசியமான ஒன்றாகும் உங்கள் சிபில் தொடர்பான டேட்டாக்களில் ஏதேனும் தவறான பதிவு இருந்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளிக்க வேண்டும்